வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்தம். ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையே அண்மை காலமாக நடைபெற்று வந்த மோதல்கள் முடிவுக்கு வரும் வகையில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. கத்தார் நாட்டின் மத்தியஸ்தத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இரு நாடுகளும் உடனடியாக சண்டையை நிறுத்திக் கொள்ள ஒப்புக் கொண்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கையெழுத்தானது. இந்த திடீர் போர் நிறுத்த உடன்படிக்கை தெற்காசியாவில் அமைதியை ஏற்படுத்தும் ஒரு முக்கிய படியாக பார்க்கப்படுகிறது. இனிமேல் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் நடைபெறும் மாபெரும் போராட்டங்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகளை எதிர்த்து நோ கிங்ஸ் என்ற பெயரில் நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. நியூயார்க் முதல் சான் பிரான்சிஸ்கோ வரை 50 மாகாணங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இந்த போராட்டங்கள் அமைதியான முறையில் நடைபெற்று வருகின்றன. அரசாங்கத்தின் சில முடிவுகள் மற்றும் கொள்கைகள் மீது மக்களுக்கு இருக்கும் அதிருப்தியை இந்த போராட்டங்கள் வெளிப்படுத்துகின்றன. இது அமெரிக்காவில் பெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரேசில் நாட்டில் நடந்த கோரமான பேருந்து விபத்து. பிரேசில் நாட்டின் வடகிழக்கு பகுதியில் ஒரு பயணிகள் பேருந்து கோரமான விபத்துக்குள்ளானதில் 17 பேர் உயிரிழந்தனர். இந்தச் சம்பவம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நடந்தது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுபோன்ற விபத்துக்கள் சாலை பாதுகாப்பின் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை நமக்கு நினைவூட்டுகின்றன. பிரேசில் அரசாங்கம் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
டெல்லியில் நீடிக்கும் காற்று மாசுபாடு அபாயம். தேசிய தலைநகரான டெல்லியில் காற்று மாசு தொடர்ந்து ஐந்தாவது நாளாக மோசமான பிரிவில் நீடிக்கிறது. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மத்திய மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்ட அறிக்கையின்படி நகரின் 9 இடங்களில் காற்றின் தரம் சிவப்பு மண்டலத்தில் இருக்கிறது. தீபாவளிப் பண்டிகை நெருங்கி வரும் வேளையில் பட்டாசுகளின் புகை மேலும் நிலைமையை மோசமாக்கும் என்று அஞ்சப்படுகிறது. அதிகரித்து வரும் வாகனப் பெருக்கம் மற்றும் பக்கத்து மாநிலங்களில் விவசாய கழிவுகளை எரிப்பது போன்ற காரணங்களால் டெல்லியின் காற்று ஆண்டுதோறும் இந்த மாதங்களில் மிகவும் விஷமாக மாறுகிறது. இதனை கட்டுப்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஆனாலும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை என்பது கவலைக்குரிய விஷயமாகும். பீகாரில் சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்கிறது.
பீகாரில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் பெரும் பரபரப்பாக காணப்படுகிறது. இந்திய தேசிய காங்கிரஸ் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தனது இரண்டாவது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது. இதில் 5 புதிய முகங்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஆளும் மகாகத்பந்தன் கூட்டணியில் குழப்பம் நீடிக்கிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி கூட்டணியில் இருந்து விலகி 6 முக்கிய தொகுதிகளில் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளது. இந்த திடீர் முடிவு கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு கட்சியும் தங்களது தேர்தல் வியூகங்களை அல்லது தந்திரங்களை வகுப்பதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதால் பீகார் தேர்தல் தேசிய அளவில் உற்று நோக்கப்படுகிறது. உத்தராகண்ட் அரசின் பொது சிவில் சட்ட திருத்தங்கள். உத்தராகண்ட் மாநில அரசு அம்மாநிலத்தில் அமல்படுத்தப்படவுள்ள பொது சிவில் சட்டத்தில் சில முக்கிய திருத்தங்களை முன்மொழிந்துள்ளது. குறிப்பாக திருமண பதிவு செய்யப்படாத உறவுகளில் லிவ்-இன் உறவுகள், வாழும் ஜோடிகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள் குறித்த விதிகளை திருத்துவது தொடர்பாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உயர் நீதிமன்றத்தில் ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. இந்த நடவடிக்கை நாடு தழுவிய ஒரு முக்கிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொது சிவில் சட்டம் என்பது மதம் சார்ந்த தனிநபர் சட்டங்களுக்கு பதிலாக நாட்டின் அனைத்து குடிமக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டங்களை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டது. உத்தராகண்ட் அரசின் இந்த முயற்சி மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு முன்னோட்டமாக அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
வடகிழக்கு பருவமழை தீவிரம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது ஆரஞ்சு அலர்ட் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் இந்த பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனமழையை எதிர்கொள்ளும் வகையில் சென்னை மாநகராட்சி 215 நிவாரண மையங்களை தயார் நிலையில் வைத்துள்ளது. மேலும் வெள்ள பாதிப்புகளை தடுக்க மழைநீர் வடிகால்வாய்களை தூர்வாரும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. அணைகளின் நீர்மட்டமும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தில் உள்ள வைகை அணையின் நீர்மட்டம் 66 அடியை எட்டியுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு. சமீபத்தில் கரூர் நகரில் நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்தச் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகம் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அறிவித்துள்ளது.
இந்த நிதியுதவி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு சிறு ஆறுதலாக அமையும் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது. அதே சமயம் இந்தச் சம்பவம் தொடர்பாக நடிகர் விஜயையும் ஒரு குற்றவாளியாக சேர்க்க கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி இந்தச் சம்பவத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் முறையற்ற நிர்வாகமே காரணம் என்று கடுமையாக விமர்சித்துள்ளது. சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிரான புதிய ஆணையம். தமிழகத்தில் தொடரும் சாதி ஆணவ கொலைகளை தடுக்கும் நோக்கில் ஒரு புதிய சட்டத்தை இயற்றுவதற்கான பரிந்துரைகளை வழங்க ஓய்வு பெற்ற நீதியரசர் KN பாஷா தலைமையில் ஒரு புதிய ஆணையத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைத்துள்ளார். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்கள் தாக்கப்படுவதையும் கொலை செய்யப்படுவதையும் தடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதே இந்த ஆணையத்தின் முக்கிய நோக்கம். தமிழகத்தில் நிலவும் சாதிய வன்முறைகளை கட்டுப்படுத்த இந்த ஆணையத்தின் பரிந்துரைகள் ஒரு வலுவான சட்டத்தை உருவாக்க உதவும் என்று சமூக ஆர்வலர்கள் பலரும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை சமூக நீதியை நிலைநாட்டுவதில் ஒரு முக்கிய முன்னோட்டம் என்று பார்க்கப்படுகிறது.
Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.